இன்னைக்கு லைவ்ல மார்னிங் அருண் வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட சொல் முத்துக்குமரன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ லானில் வந்துட்டு அவர் வந்து சொல்கிறாரு, ஹே முத்து, நமக்குள்ளே நிறைய சண்டை வந்திருக்கு, ஐம் சாரிடா, எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, ஆனால் நீ உன்னோட வேலையெல்லாம் நல்லா பண்ணுற, நமக்கு எனக்கு ரொம்ப எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற, ரொம்ப நல்லா இதாக இருக்கிற, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லவ் கண்டென்ட் மாதிரி பேசுகிறாரு. I love யூடா முத்து, I love யூடா முத்து அப்படிங்கிறாரு. முத்துன்னு சொல்லிட்டு அவர் மேலே ஏறி உட்காந்துட்டு அப்போ முத்து குமரனை கிஸ் பண்ணுறாரு. சைடில் இருந்துட்டு ரஞ்சித் விஜய் விஷால் இது கண்டென்ட் தான், இது டாஸ்க் தான், இது டாஸ்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. உடனே வர்ஷினியும் ஜாக்கும் உட்காந்துட்டு இருங்க வெயிட் பண்ணுங்க பார்ப்போம் என்னதான் நடக்குது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்படி ரெண்டு பேரும் இவர் கிஸ் பண்ணாரு. கிஸ் பண்ணிட்டு கடைசி முத்துக்குமரன் சொல்கிறாரு, நீ முதல்ல எந்திரிடா, உன் பொசிஷனே சரியில்லடா, நீ உட்காந்துருக்கிற பொசிஷனே சரியில்லை, இவன் வேற மாதிரி கொண்டு போகிறான், டேய் எந்திரிச்சு ஓடுறா அப்படின்னோடனே இங்கே எந்திரிச்சு இந்த கேர்ள்ஸ் சொல்கிறாங்க, ஹே போரே இல்லை இந்த கப்பை மட்டும் எடுத்துகிட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அருண் சொல்கிறாரு, இது என்னது இது பாவாடை இங்கே வந்து தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்குன்னு சொல்கிற மாதிரி ஆளாளுக்கு என்கிட்ட ஒரு வேலை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டே போகிறாரு. இது ஏதோ ஒரு டாஸ்க்கு தான் நான் நினைக்கிறேன். டாஸ்க்காக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அருண் வந்து முத்துக்குமரன் கிட்ட சாரி கேட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அருணுக்கு எப்போவுமே முத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பட் அருண் எப்போவுமே பின்னாடி முத்துவை திட்ட தான் செஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நல்லா நல்லா இருந்திருக்கும். இது யாரெல்லாம் லைவ்ல பார்த்தீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.